نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. صلوا على النبي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. السلام عليكم ورحمة الله وبركاته. அல்லாஹுவினுடைய கிருபையால் அல்லாஹு தஆலா நாயகத்தை பற்றி புகழ்ந்து சொல்லக்கூடிய மஜ்லிஸிலையும் புகழ்ந்து பாடக்கூடிய மஜ்லிஸிலையும் அல்லாஹு தஆலா நம்மை ஒன்று சேர்த்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். வாழும் காலங்கள் எல்லாம் கடைசி மூச்சு வரை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக எந்த விஷயத்தை நாம் பார்த்தாலுமே அது எல்லா விஷயத்திலையும் அல்லாஹு தஆலா அற்புதமான ஒரு படிப்பினையை வைத்திருக்கிறான். நீங்க எதை சார்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி நீங்க எடுத்து பார்த்தால் எல்லா விஷயத்துக்குமான அழகிய படிப்பினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆச்சரியத்திலையும் ஆச்சரியம்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கை. அதுல எவ்வளவு ஆச்சரியத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தா அப்படின்னு சொன்னா, உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு சம்பவத்தை சொல்லி நான் முடிச்சேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ரொம்ப பசி, ஒண்ணுமே செய்ய முடியல, பசி, சாப்பிடுவதற்கு எதுவுமே இல்லை. ரெண்டு பேரும் ஒரு காட்டு வழியாக நடந்து போய்கொண்டு இருக்கும்போது அங்க ஒரு சிறுவர், அழகான ஒரு சிறுவர் ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆடுகளை பார்க்கறாங்க. அபூபக்கர்ட்ட சொன்னாங்க, போய் ஏதாவது ஆட்டுல பால் இருந்தா கேட்டு வாங்கிட்டு வாங்க, நம்ம பசி ஆறிக்கலாம் என்பதாக கேட்கிறார். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னோன்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த சிறுவர்கிட்ட போய் கேட்கிறாங்க, ஏதாவது பால் இருந்தா, ஆட்டுல பால் இருந்தா கறந்து கொடுங்க, நாங்க பசிக்குது ரொம்ப, நாங்க குடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. என்கிட்ட ஆடு வேண்டுமானால் இருக்கிறது, ஆனா பால் கறக்கிறதுக்கு தகுதியான ஆடுகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா என்கிட்ட கிடையாது, என்கிட்ட அப்படிப்பட்ட எந்த ஆடுமே இல்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நீங்க கொடுக்கறது தான் உங்களுடைய விஷயம், கறக்கிறத நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னாங்க. அப்படியா, இது ஆச்சரியமா இருக்கே. அப்போ ஒரு ஆட்டை வந்து அபூபக்கர் ரலியல்லாஹ்ட்ட அந்த சிறுவர் ஒப்படைக்கிறார். அந்த ஆட்டை இழுத்து கொண்டு அபூபக்கர் ரலியல்லாஹு வராங்க.
வந்து ரசூலுல்லாஹ் பக்கத்துல நிக்கிறாங்க. எல்லா காட்சிகளையும் ஓரமாக மறைமுகமாக இருந்து கொண்டு இந்த சிறுவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம், படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுல இருந்து நமக்கான படிப்பினையான விஷயங்கள் என்ன இருக்குன்றதை நம்ம வாழ்க்கையில எடுத்துட்டு போகணும். அந்த மாதிரி அந்த சிறுவர் ஓரமாக நின்று பார்க்கிறார். இப்ப அந்த ஆட்டை கொண்டு வந்து ரசூலுல்லாஹ் பக்கத்துல நிப்பாட்டின உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில கலிமாக்களை வாயில ஓதுறாங்க. ஓதி விட்டு தான் கையை கொண்டு போய் ஆட்டினுடைய மடுவில் வைக்கிறார்கள். ஆட்டில் மடு பெறுகிறது, அதன் மூலியமாக பாலும் கறக்கப்படுகிறது. அபூபக்கர் ரலியல்லாஹும் பசி ஆறுகிறார்கள், ரசூலுல்லாஹும் பசி ஆறுகிறார்கள். பசியெல்லாம் ஆறுந்து முடிச்சதற்கு பிறகு இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆட்டை கொண்டு போய் அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னாங்க. இதையெல்லாம் காரியத்தை நின்று பார்த்துக்கிட்டு இருந்த அந்த சிறுவரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறாங்க, வாங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நான் கொடுக்கிறேன். ஏன்னா நாங்க ரொம்ப பசியோடு வந்தோம், நீங்க எங்களுக்கு ஆடை கொடுத்தீங்க, நாங்க பசி ஆறிக்கிட்டோம், உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க கேளுங்க, நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நம்மளா இருந்தா என்ன கேட்டிருப்போம்? என்ன கேட்டிருப்போம்? அந்த சிறுவர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட கேட்டாங்கன்னா, நீங்க எல்லா காரியத்தையும் செய்யறதையும் நான் ஓரமா நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். மடுவுல நீங்க கைய வைக்கும் போது உங்களுடைய நாவுல நீங்க அசைத்து சில கலிமாக்கள் சொன்னீங்க, முணுமுணுத்தீர்கள். அந்த முணுமுணுக்குகள் என்ன என்பதை எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு பக்கத்துல நிக்க வச்சு ஃபமஸஹ யதஹு, அந்த சிறுவருடைய தலையை தடவுறாங்க. இன்னக குலாமுன் முஅல்லமுன், நீங்க ரொம்ப அறிவாளியான, நீங்க பதப்படுத்தக்கூடிய சிறுவராக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொல்லிக்கொண்டு அந்த இடத்துல இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டிட்டு போய் இஸ்லாத்தை ஏற்க வைத்து இஸ்லாத்துல அவர்களை கொண்டு வந்து பிற்காலத்துல யார் அவங்க அப்படின்னு கேட்டா அஷரத்துல் முபஷ்ஷரால வரக்கூடிய நன்மாராயம், சொர்க்கத்தினுடைய நன்மாராயம் பெற்ற சஹாபியாக மாறுகிறார்கள். இந்த சமுதாயத்திற்கு ஃபிக்ஹ் என்ற கலை ஞானத்தை ரசூலுல்லாஹ்விடத்தில் இருந்து வாங்கி இந்த சமுதாயத்திற்கு மிக தெளிவாக ஃபகீஹு சஹாபா என்று அழைக்கப்படக்கூடிய பட்ட பெயரை பெற்றவர்கள் தான் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப ரசூலுல்லாஹுவினுடைய அந்த செயல்பாடுகளினுடைய பரக்கத்து அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்து வந்தது மட்டும் அல்லாமல் அவர்களை மிகப்பெரிய மார்க்க அறிஞராக இஸ்லாத்தினுடைய ஒரு முக்கிய ஒரு பாடத்தை ரசூலுல்லாஹ்விடத்துல இருந்து இந்த உம்மத்துக்கு பரிசாக கொடுக்கப்பட்டது. அப்ப ரசூலுல்லாஹுவினுடைய ஒவ்வொரு அசைவுகளிலேயுமே அல்லாஹு தஆலா நமக்கான படிப்பினை வைத்திருக்கிறான் என்ற போது நம்ம காலம் முழுக்க ஒரு 7 வருஷம் 8 வருஷம் மதரசால இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம அதிகமா படிக்கிறது எதுதான்? காலல்லா கால ரசூலுல்லா, காலல்லா கால ரசூலுல்லா. அப்ப ரசூலை பற்றி அவ்வளவு அதிகமாக படிக்கக்கூடிய நம்மள்ட்ட என்ன இருக்கணும் அப்படின்னு கேட்டா, ரசூலுல்லாஹினுடைய அதிகமான வழிமுறைகளுக்கு நாம் வாரிசுகளா இருக்கணும். ரசூலுல்லாவுடைய வாழ்க்கைக்கு யாருங்க வாரிசு? நம்ம தான் வாரிசு. அப்ப ரசூலுடைய வாரிசுகளாக இருக்கக்கூடிய நம்மள்ட்ட எத்தனை சுன்னத்துகள் ஒரு நாளைக்கு நம்ம பேணி செய்யற யோசிச்சு பாருங்க. மதரசா மாணவர்கள்ட்ட முக்கியமாக நம்மள்ட்ட என்ன இருக்கணும்? ரசூலை பற்றி பேசக்கூடிய நாம் ரசூலுல்லாஹினுடைய நுபுவத்தினுடைய இல்மை இங்கிருந்து கற்றுக் கொடுத்து, இங்கிருந்து கற்றுக்கொண்டு சமுதாயத்திற்கு நாளைக்கு நாம் எடுத்து சொல்ல போகிறோம் என்று சொன்னால், நம்மள்ட்ட பேணுதலாக யாரு பார்க்கிறாங்க யாரு பார்க்கல அப்படின்றது இல்ல. இது என் ஹபீபினுடைய சுன்னத், இதை நான் செய்யறேன் அப்படின்னு நம்மள்ட்ட நிறைய சுன்னத்துகளை நம்ம கடைபிடிக்கணும். நிறைய சுன்னத்துகளை நம்ம வாழ்க்கையில என்ன செய்யணும்? கடைபிடிக்கணும். அதுல நிறைய பரக்கத்துகள் அல்லாஹ் வச்சிருக்கோம். ஒவ்வொரு சுன்னத்துல ஒவ்வொரு பரக்கத்து இருக்கு, ஒவ்வொரு சுன்னத்துல ஒவ்வொரு பரக்கத்து இருக்கு. அதெல்லாம் சஹாபாக்கள் உணர்ந்தார். ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து அந்த பரக்கத்துக்களை என்ன செஞ்சாங்க? உணர்ந்தார். அல்லாஹ் அவங்களுக்கான படிப்பினையும் கொடுத்தா, வாழ்க்கையில அதுக்கான சன்மானத்தையும் அவர்கள் அடைந்து கொண்டார்கள். சாத் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொல்லி ஒரு சஹாபி, சாத் ரலியல்லாஹுக்கு நெஞ்சில வலி வருது, நெஞ்சு வலி வருது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து சொன்னாங்கன்னா, யா ரசூலுல்லாஹ், எனக்கு மார்புல வலிக்குது, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை வச்சு என்ன செஞ்சாங்கன்னா, நெஞ்சில கையை வச்சு அல்லாஹும்ம ஷ்ஃபி சாதா, அல்லாஹும்ம ஷ்ஃபி சாதா, அல்லாஹும்ம ஷ்ஃபி சாதா அப்படின்னு சொல்லி 3 முறை இந்த துஆவை சொல்லி விட்டுட்டாங்க. விட்ட உடனே அல்லாஹ் எப்படி மாத்துனா, ரசூலுல்லாஹ்வுடைய பரக்கத்தை அவங்க எப்படி அடைஞ்சாங்க அப்படின்னு கேட்டா, சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஷஅர்து முந்து சலாசீன சனத்தன், ரசூலுல்லாஹ் எங்க நெஞ்சில கை வைத்த அந்த குளிர்ச்சி இருக்குல்ல, ஒரு வருஷம் அல்ல, 2 வருஷம் அல்ல, 30 வருஷம் என் நெஞ்சில நீங்க கை வச்சு யார் கை வச்சாலுமே ரசூலுடைய கைப்பட்ட அந்த இடம் கடைசி வரைக்குமே குளிர்ந்ததாகவே இருந்தது வரலாறு. சாத் ரலியல்லாஹ்ட்ட நீங்க கையை பிடிச்சீங்கன்னா மத்த இடத்தெல்லாம் டெம்பரேச்சர் பாத்தீங்கன்னா டெம்பரேச்சர் தெரியும். ஆனா ரசூலுடைய கைப்பட்ட அந்த இடத்துல மட்டுமே நீங்க கை வைத்து பார்த்தால் குளுமையானதாகவே இருந்தது அப்படின்னு சொல்லி வரலாறுல இருக்கு. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலேயும் அந்த சஹாபாக்கள் ரசூலிடத்துல இருந்த பரக்கத்துகளை அடைஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, ரசூலுடைய வாழ்க்கை நமக்கான பரக்கத், ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை நமக்கான பரக்கத். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கைக்கான வாரிசுகள் நாம் ஆக இருக்கும்போது ரசூலுல்லாஹுவை கொண்டாடுவதற்கும் ரசூலுடைய அந்த வாழ்க்கைகளை எடுத்து வாழ்வதற்கும் தகுதியானவர்கள் நாம், கொண்டாடுவதற்கும் நாம் தான் தகுதி பெற்றவர்கள். அதனால வாழ்க்கையில நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, எத்தனை ரபியுல் அவ்வல் நம்ம அடைஞ்சிருக்கிறோம், வல்ல நம்ம விவரம் தெரிஞ்சதுல இருந்து எத்தனை ரபியுல் அவ்வல்கள் நம்ம அடைஞ்சிருக்கிறோம், எத்தனை தடவை ரசூலுல்லாஹினுடைய மஜ்லிஸ்ல உட்கார்ந்து இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, உட்கார்ந்து இருக்கிறோமே தவிர நம்ம சிந்தனைகள்லாம் வேற எங்கேயோ இருக்குது. பயான் கேட்கிறோமே தவிர நம்ம சிந்தனைகள் வேற எங்கேயோ இருக்குது. எத்தனை படிப்பினைக்கூடிய விஷயங்கள் நம்ம ரசூலை பற்றி நம்ம கேட்கிறோம், ஆனா அதுல எத்தனை விஷயங்கள் நம்மள்ட்ட ஹயாத்தா இருக்கு நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்மள்ட்ட ஹயாத்தா இருக்கு. அதனால இந்த ரபியுல் அவ்வல்ல ஒரு சில சுன்னத்துகளை நம்ம என்ன செய்யணும், நமக்கான நடைமுறை வாழ்க்கையாக நம்ம ஆக்கிக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில நடைமுறை வாழ்க்கையாகவே எதை ஆக்கிக்கணும், சுன்னத்துகளை ஆக்கிக்கணும். துஆவுடைய தொழுகை இருக்குது, தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை இருக்குது. ரொம்ப பெருசா இல்லைனாலும் மிஸ்வாக்கினுடைய சுன்னத்துகள் இருக்கு. ஒவ்வொரு தொழுகையிலும் என்ன செய்யறது, மிஸ்வாக்கு செய்து கொண்டு என்ன செய்யறது, தொழுகைக்கு வருவது. இந்த ஒரு மிஸ்வாக்கினுடைய சுன்னத்துல அவ்வளோ விஷயங்கள் எழுதுறாங்க. மிஸ்வாக்கை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லௌலா அன் அஷுக்கா அலா உம்மதி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் உம்மத்துக்கு கஷ்டமாயிரும்ன்றதை நான் நினைக்கல அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு ஃபரலான தொழுகைக்கு முன்னாடியும் மிஸ்வாக்கு செய்யறதை நான் ஃபரலாக்கி இருப்பேன்ற, மிஸ்வாக்கு செய்யறத நான் ஃபரலாக்கி இருப்பேன். அப்ப அந்த ஒரு சுன்னத்து எவ்வளவு பரக்கத்தான ஒரு சுன்னத்து. இன்னைக்கு மிஸ்வாக்கினுடைய புரோஜனங்கள்ல நம்மள்ட்ட ஓதக்கூடிய மாணவர்கள்ட்ட நம்மள்ட்ட இருக்கணும் அந்த பழக்கம். இன்னைக்கு மட்டும் மிஸ்வாக்கு எவ்வளவு பரக்கத்தானதுன்னு சொன்னா நமக்கு ஞாபக சக்தி தேவைப்படும். 70 நோய்க்கான ஷிஃபா இருக்குது மிஸ்வாக்கு. ஒரு நோய் இல்ல, ரெண்டு நோய் இல்ல, எதுக்குமா 70 நோய்களுக்கான ஷிஃபாவை வச்சிருக்கிறான் அல்லாஹ் தஆலா. அதனால ரசூலுடைய ஒவ்வொரு சுன்னத்திலையும் ஒரு பரக்கத்து இருக்கு. அந்த சுன்னத்துகளை பேணி வாழ்வதற்கான நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா இந்த மஜ்லிஸின் மூலியமாக உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.